ஸ்ரீ குருப்யோ நமஹ. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நடை குறித்து ஒரு பாடல் அடியேனுக்கு கிடைக்க அதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி. வாருங்கள், பாடலை கேட்போம். நடந்தால் நல்லது, நடையே சிறந்தது, நன்றாய் வாழவே நாமும் நடப்போமே. நடந்தால் நல்லது, நடையே சிறந்தது, நன்றாய் வாழவே நாமும் நடப்போமே. நடந்தால் நல்லது. நாடி நரம்பெல்லாம் நன்றாய் இயங்கவே நரை வரும் முன்னரே நடப்போம் நாமுமே. நாடி நரம்பெல்லாம் நன்றாய் இயங்கவே நரை வரும் முன்னரே நடப்போம் நாமுமே. நடந்தால் நல்லது. நம்மை சுற்றியே நால்வரும் மகிழவே நாமும் நல்விதமாய் நடந்திட நல்லதே. நம்மை சுற்றியே நால்வரும் மகிழவே நாமுமே நல்விதமாய் நடந்திட நல்லதே. நடந்தால் நல்லது. நாடும் நகரமும் நடந்தும் பார்க்கலாம், நடப்பவை பலவுமே நட்பாய் அறியலாம். நாடும் நகரமும் நடந்தும் பார்க்கலாம், நடப்பவை பலவுமே நட்பாய் அறியலாம். நடந்தால் நல்லது. நடவு செய்தோறும் நடைபயணம் செய்தோறும் நன்றாய் வாழ்ந்ததே நமக்கு சான்றாகுமே. நடவு செய்தோறும் நடைபயணம் செய்தோறும் நன்றாய் வாழ்ந்ததே நமக்கு சான்றாகுமே. நடந்தால் நல்லது, நடையே சிறந்தது. நடந்தால் நல்லது, நடையே சிறந்தது. நன்றி. நடப்போம், நலமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.